இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், ஆண் குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து அரசு பள்ளியில் படிச்சுட்டு மேற்கொண்டு கல்லூரிக்கு போகிறவங்களுக்கு புதுமைப்பெண் அப்படின்ற திட்டத்தில் பெண் பிள்ளைகளுக்கும், தமிழ் புதவன் புதல்வன் அப்படின்ற திட்டத்தில் ஆண் குழந்தைகளுக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து தரப்படுவதாக நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா வந்து சொல்லியிருக்காரு. இதன் மூலமா வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், ஆண் குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இதை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. யார் யார் இதுக்காக எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா, புதுமை பெண் திட்டத்தில் வந்து பெண்ணாக இருக்கணும். இப்போ வந்து தமிழ் புதல்வன் திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வசிப்பவராக இருக்கணும். விண்ணப்பிக்க விண்ணப்பிக்கும் மாணவர் ஒரு ஆண் குழந்தையாக இருக்கணும். அதாவது தமிழ் புதல்வனுக்கு ஆண் குழந்தை, புதுமை பெண் திட்டத்துக்கு வந்து பெண் குழந்தையாக இருக்கணும். அது ஆல்ரெடி இருக்குது, அது இருந்தாலும் இப்போது தமிழ் புதல்வன் மட்டும் போட்டிருக்காங்க. ஸோ வந்து ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிச்சிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து அவர் உயர்கல்விக்கு வந்து போகிறவராக வந்து இருக்கணும், தமிழ்நாட்டில் வசிப்பவராக இருக்கணும். இவங்க வந்து எலிஜிபிள். நம்ம இதுக்கு விண்ணப்பிக்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு, இருப்பிடச் சான்றிதழ், school I D card, mark sheet, passport size photo, mobile number, அவ்வளோதான். இது இருந்தால் போதும். தமிழ் புதல்வன் திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, பயிலும் கல்வி நிறுவனங்கள் சென்று ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டுமா அல்லது அதற்கென பிற இணையதளங்கள் உள்ளனவா என்பன விவரங்கள் இன்னும் வெளியிடவில்லை. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு இன்னும் சொல்லலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நான் உங்களுக்கு பிடிஎஃபாக நான் வந்து உங்களுக்கு தரேன். ஸோ நீ அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்கூலில் வந்து கேட்டு பாருங்கள். பையன் வந்து டுவெல்த்து படிச்சிருக்கான் இல்லையா, டுவெல்த்து படித்த ஸ்கூலில் வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் ஸ்கூலில் வந்து அவங்க மிஸ்ஸுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க இதுக்கான டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை வச்சு ஃபாலோ பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வாங்குங்க. பெண் குழந்தைகளும் இருக்குது, ஆண் குழந்தைகளும் இருக்குது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.